ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் கிரக நிலைகள் சுமாராக இருக்கும். ஆனால் அந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்கிற வாழ்க்கை வந்து பார்த்திங்கனாக்கா நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருப்பார். சில பேர்த்துக்கு கிரக நிலைகள்லாம் சூப்பராக ஆக ஓகோன்னு இருக்கும், ஆட்சி உச்சமெல்லாம் பெற்று பெரிய லெவலில் இருக்கும். ஆனால் அந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா வெகு சுமாரான நிலையிலே இருப்பார். ஜாதகம்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா தப்பான வந்து பார்த்திங்கனாக்கா எதிர்பார்த்தபடி நன்மையான பலன்களை உங்களுக்கு கொடுக்காது. அதற்கான காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா அமைகின்ற லக்ன கட்டம். உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் நல்லபடியாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகின்ற லக்னம் வந்து பார்த்திங்கன்னா மிக சரியான முறையில் இருந்துச்சுனாக்கா நீங்கள் எதிர்பார்த்த பலனை கிரகங்கள் கொடுக்கும். கிரகங்கள்லாம் நல்லபடியாக இருந்து லக்னம் சரியான முறையில் அமையணும்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்காது. கிரகங்கள்லாம் சுமாரான நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு அமைகின்ற லக்னம் வந்து பார்த்திங்கன்னா மிக சரியான முறையில் அவங்க உங்களுக்கு அமைஞ்சதுனாக்கா நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே கிரகங்கள் உங்களுக்கு வாரி வழங்கும். கிரகங்கள் நல்லபடியாக இருந்தால் மட்டும் பத்தாது, உங்களுக்கு அமைகின்ற லக்னம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலைமையில் லக்னம் அமைஞ்சுது அப்படின்னாக்கா உங்களுக்கு கிரகங்கள் நீங்கள் எதிர்பார்த்த பலனை விட வாரி வழங்கும். நன்றி.